Welcome to Pathfinder Tamil. நான் உங்கள் சலீம்ங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது al zarooni al kabeer masjid தான். இது எங்கே இருக்குன்னா டேரா துபாயில் நைஃப் ரோட்டில் நைஃப் போலீஸ் ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் தான் இருக்குது அந்த பள்ளி. அந்த பள்ளியை சுற்றி பார்த்திங்கன்னா நிறையா அந்த mobile shop, mobile spare, mobile accessories market ஃபுல்லாகவே இருக்கும். ஃபுல்லாகவே அது நல்ல ஒரு க்ரௌடான ஏரியா தான் அது. அந்த மஸ்ஜிதை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான மஸ்ஜித். அவுட் சைடில் பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒய்டு பெரிய மஸ்ஜிது. அதேமாதிரி பேஸ்மெண்ட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரு, மொத்தம் 3 ஃப்ளோரில் இருக்குது, லேயராக இருக்குது. ஜென்ஸுக்கு, லேடிஸுக்கு ஒரு ஃப்ளோர் இருக்குது. அதேமாரி நல்ல ஒரு பெரிய மஸ்ஜிது. ஒரு 2000லேருந்து 3000 பேருக்கு மேலே தொழுற கெப்பாசிட்டி இருக்கும். அந்தளவு உள்ள பெரிய மஸ்ஜித் தான் அது. நல்லாயிருக்கும் மஸ்ஜித் பார்த்திங்கன்னா. அதை வியூ தான் காட்டியிருப்போம் உங்களுக்கு. நைஃப் ரோட் சைடும் காட்டியிருப்பேன், அந்த பக்கம் பஜார் சைடும் காட்டியிருப்பேன். உள்ளே அந்த பள்ளியோட டெக்கரேஷனு, உள்ளே பார்த்திங்கன்னா ஆர்ட் ஒர்க்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.